Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2024. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம்.
இந்த வக்ர பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், வீட்டில் சுப செலவு உண்டாகக்கூடிய நேரம், ஊரறிய திருமணம் நடக்கும், சுபவிரயம் ஆனாலும் அதில் ஆதாயம் கிடைக்கும் காலம், பொருளாதார உயர்வு உண்டாகக்கூடிய நேரம். நீங்கள் முன்பு வேலை செய்த உங்கள் பழைய நிறுவனத்திலிருந்து உங்களை திரும்ப அழைக்கும் சூழ்நிலை உண்டாகும். வேலையில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் உண்டாகக்கூடிய மகத்தான நேரம். குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவு செய்த நிலை உண்டாகும். உங்கள் உடலில் இருந்த நோய் தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரம். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனைவியின் மூலம் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய காலம். கடன் வாங்கியாவது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நன்மை. இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் திருமணம் கைகூடும். கணவன் மனைவியை அனுசரித்தும் மனைவி கணவனை அனுசரித்தும் நடந்து கொள்ளக்கூடிய காலம். மற்றவர்களிடம் உங்கள் குடும்பம் சார்ந்த உண்மைகளை வெளியே சொல்லாமல் இருப்பது நன்மையை தரும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வேலையில் இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வும் கிடைக்கும். கால் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்பட்டு பின் சரியாகும். கோமாதா வழிபாடு உங்கள் குலத்தை காக்கும் நேரம்.
இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.